Friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதம் வச்சுருக்கேன் பாருங்கள். சௌச்சௌ போட்ட சாம்பார் வச்சுருக்கேன். நல்ல வாசமான சாம்பார் பொடி போட்டு வச்சுருக்கேன். வாழைக்காய் வறுவல் பாருங்கள். இன்றைக்கி கார்த்திகை சோமார விரதம் ஆரம்பம், திங்கக்கிழமை பிரதோஷம். அதனால் யாராவது ஒரு மூணு பேருக்கு சாப்பாடு கொடுக்கலான்ட்டு தான் செஞ்சுருக்கேன். அடுத்தவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி கொடுக்குறதுல நமக்கு ரொம்ப மன மகிழ்ச்சி உண்டு. நம்ம சாப்பிட்றத விட மற்றவங்களுக்கும் கொடுத்து சாப்பிட்றத நல்லது. இந்த மாதிரி நம்ம பண்ணணுங்க. இல்லாதவங்களுக்கு, வயசானவங்களுக்கு அது வந்து ரொம்ப நல்லது. நாம் என்ன சாப்பிட்றோமோ அதை மற்றவங்களுக்கு கொடுத்து சாப்பிட்றது நமக்கு ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோ நல்லது. இது மாதிரி எதுக்காக நான் வீடியோ போடுறேன்னா, நீங்களும் இதை பார்த்து ஒரு நாலு பேருக்கு கொடுப்பீங்க, ஒரு நல்ல விஷயத்த சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் இதை போடுறேன். ஏன்னா நான் ரொம்ப நாளாக கொடுக்குறேன், வீடியோ எடுத்ததில்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன். ஏன்னா நாலு பேர் பார்த்து கொடுப்பீங்கங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இல்லாதவங்களுக்கு கொடுத்தா கூட போதும்னு சொல்கிறது வந்து தானம் வந்து அன்னதானம் மட்டும்தாங்க. அதனால தான் இதை கொடுத்தா அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுத்து மகிழ்ச்சியாக இருக்க வைக்கலாம். இதை மாதிரி நீங்களும் கொடுத்து பாருங்கள். நம்மளும் மற்றவங்களுக்கு கொடுக்குறப்போ அளவு கடந்த ஒரு சந்தோஷம் உண்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.